போராட்டத்தை கட்டுப்படுத்த கடற்படை வீரர்களை களமிறக்கியுள்ள ட்ரம்ப்! சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு எதிரான கலவரத்தை ஒடுக்கும் பணியில் காவல்துறை நேஷனல் கார்டு படை வீரர்களுடன் தற்போது யுஎஸ் மரைன்ஸ் என்ற பாதுகாப்பு படைப்பிரிவினைச் சேர்ந்த எழுநூறு வீரர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் வரவழைக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டு வருவதோடு ட்ரம்ப் அரசின் இந்த நடவடிக்கையை கண்டித்து லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் சான் பிரான்சிஸ்கோவில் பெரும் கலவரம் வெடித்துள்ளது. குறித்த கலவரத்தை ஒடுக்கும் பணியில் காவல்துறை தேசிய படையைச் சேர்ந்த வீரர்களுடன் தற்போது யுஎஸ் மரைன்ஸ் என்ற பாதுகாப்பு படையின் கடற்படை பிரிவினைச் சேர்ந்த எழுநூறு வீரர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் வரவழைக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் தெற்கு கரோலினா முகாமிலிருந்து வரவழைக்கப்பட்டுள்ளதோடு இதற்கிடையில் நான்காவது நாளாக லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றி எரிகின்றது. யுஎஸ் மரைன்ஸ் எனப்படுவது அமெரிக்கா கடற்படையின் ஒரு பிரிவாக இருந்தாலும் கூட நிலத்தில் ஏற்படும் அதி தீவிரமான கலவரங்களை கட்டுப்படுத்தவே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றது. இதில் இருக்கும் வீரர்கள் மிகவும் திறமையானவர்களாக அறியப்படுவதோடு மூர்க்கத்தனமான கலவரங்களை கையாள்வதில் கை தேர்ந்தவர்கள் என்று அறியப்படுகின்றார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸில் நான்காவது நாளாக கலவரம் நடந்து வரும் நிலையில் அந்த கலவரத்தை ஒடுக்க ட்ரம்ப் எடுத்த முக்கிய நகர்வாக இது பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் கலவரம் பற்றிய செய்தி சேகரித்து நேரலையில் வழங்கிக் கொண்டிருந்த ஆஸ்திரேலியாவின் பெண் நிரூபர் காலில் அமெரிக்க காவல்துறை ரப்பர் புல்லட் கொண்டு சுட்டதில் அவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவத்திற்கு ஆஸ்திரேலியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் இது தொடர்பாக ஆஸ்திரேலியாவின் வெளியுறவு விவகாரங்கள் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பத்திரிகையாளர்கள் அவர்களின் பணியை பாதுகாப்பாக மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். நைன் நியூஸ் ஊடகவியலாளர் மீதான துப்பாக்கிச் சூட்டை அரசு வன்மையாக கண்டிக்கின்றது என தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயர், கலிபோர்னியா ஆளுநர் ஆகியோர் அரசுக்கு எதிராக செயல்படுவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள கலிபோர்னியா ஆளுநர் கவின் நியூசம், மாகாண போலீசாரே கலவரத்தை கட்டுப்படுத்த போதும், ஆனால் மாநில நிர்வாகத்தை மதிக்காமல் ட்ரம்ப் மத்திய படைகளை அனுப்பியுள்ளது தவறான செயல் என கண்டித்துள்ளார்.